மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்னென்னா, மத்தன் எடுத்துட்டு காராமணி இது ரெண்டுமா சேர்ந்து ஓலன் உண்டாக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துட்டேன். எடுத்துட்டு பால் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இது வந்து முதல் பால், இது ரெண்டாமத்த பால். பச்சை மிளகா கீத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு இவ்வளோ தான் தேவையான பொருட்கள் எல்லாமே. இப்போ இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிக்கிறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இந்த இது வந்து ஒரு அரை கிலோ மத்தன். அரை கிலோ மத்தனுக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போருமானது. ஏன்னா காரம் இதில் ஜாஸ்தி இருக்கப்படாது ஓலனில் வந்து. இது வந்து நீங்கள் வெள்ளை காராமணியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் சிகப்பு காராமணி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு விட்டு நான் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மஞ்சப்பொடி போடாதீங்கோ. மஞ்சப்பொடி போடாதிக்கு இது வெறுமனே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. பாலும் அதே மாதிரி தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது நான் ஒரு பேன் வச்சுட்டுருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மத்தன் மத்தனை மட்டும் போட்டலாம். இப்படியாக்கும் ஸ்லேஸாக வெட்டணும். மத்தனுக்கு ஓலனுக்கு இப்படி தான் வெட்டணும், சரியா? இப்போ இதை இதில் போட்டு விடலாம். போட்டுன்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகா, அதையும் இதில் போட்டு விடலாம். அப்புறம் நம்ம ரெண்டாமத்த பால் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கோம் தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் விட்டு நம்ம இதெல்லாம் வேக வச்சு எடுத்துன்னு விடலாம். இப்போது இதுக்கு தேவையான சால்ட்டு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது இதுலேயே இது நல்லா நமக்கு இந்த பாலிலேயே நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். நான் கொஞ்சம் கூட ஒரு அரை டம்ளருக்கு வெல்லம் விட்டுருக்கேன். நல்லா இலக்கி கொடுத்துடலாம். இலக்கி கொடுத்துட்டு இது நல்லா வேகட்டும். இதுலேயே நான் வெந்துட்டு அதுக்கப்புறமா எப்படின்றத நான் காமிச்சு தரேன். ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓலன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மத்தனும் இலவனும் வச்சு ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். நான் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வெறும் மத்தனும் காராமணியும் வச்சு உண்டாக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இது வேகட்டும். வெந்துட்டு காமிச்சு தரேன். இப்போது மத்தன் எல்லாமே நல்லா வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காராமணி அதை இதில் போட்டுக்கலாம். இதோட சேர்த்து கொஞ்ச நேரம் தலைக்கட்டும்.
தலைக்கட்டும் இன்னும் கொஞ்சம் கூட. இப்போது நல்லா தலைச்சாயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முதல் பால் நம்ம நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுட்டுருக்கோம். பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது. அப்படியே இதை விட்டுன்ட்டு அடுப்பு அணைச்சுடலாம். திரிஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு பால் விட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கப்படாது. அடுப்பு அணைச்சாச்சு நான். இப்போது இதுக்கு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். அதோடைய ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்கும். ஓலனுக்கு தேங்காய் எண்ணெய் தான், வேறு எதுவுமே விடக்கூடாது. தேங்காய் எண்ணெய் விட்டு தான் ஓலன் உண்டாக்கணும். ஒரு அட்டகாசமான ஓலன், அதாவது ஓணம் விஷு இதுக்கு சத்திக்கு இது கட்டாயமாக உண்டாக்குவோம். ஓலன் விஷு சத்தி Mathan Kaaramani வச்சு ஓலன் உண்டாக்கியிருக்கேன். நீங்களும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க எப்படி வந்திருக்குன்றது. Ammama's Kitchen இன்றைக்கி Mathan Kaaramani Olan ரெடியாக இருக்குது.